ஆதி ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, இரண்டாவது முறையாக வந்துட்டு தர்சினி வந்துட்டு இரண்டாவது முறை இல்லை, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் வந்துட்டு அம்மா வந்துட்டு எக்ஸாம் எழுத போயிருக்கா. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வாட்டி எழுதியிருக்கா. என்ன நாங்கள் வந்துட்டு வந்துட்டு நாங்கள் வந்து சேட்டை பண்ண போகிறோம், விளாட போகிறோம். ஆனால் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி எழுத வந்தீங்கன்னா, இப்போ ஆற்றுக்காரெலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதனால் என்ன பண்ணிடுறீங்கன்னா, பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுறீங்க. குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டா என்ன சொல்லிடுவாங்கன்னா, பரவாயில்ல உள்ளே இருந்துக்கோங்க அப்படின்னு அலோவ் பண்ணிடுவாங்க. நல்லா அந்த மாதிரி மேலே பைக் பார்க்கிங்கில் உட்காந்துக்கலாம், இந்தா அந்த மாதிரி உட்காந்துக்கலாம், அந்த அந்த மாதிரி உட்காந்துக்கலாம். அப்படி அங்கிட்டு உள்ளே ஒரு கேட் இருக்குது, அங்கிட்டு பூட்டிடுறாங்க. நம்ம அங்கிட்டு வெளியில் ஜாலியாக உட்காந்து விளையாடலாம். விளையாடுவோமா? ரகலை ஸ்டார்ட் ஸ்டார்ட் சொல்லு, ஸ்டார்ட் சொல்லு. ஏ பறக்குற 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 ஏரோப்ளேன் பறந்துச்சுடா, ஏரோப்ளேன் போதுடா போதுடா, ஏரோப்ளேன் புறாதி. நீ பறக்கோடு, நீ ஏரோப்ளேன் பறக்கோடு, நல்லா ஹைட்டில் பறக்கோடு.
ஆயா வந்தோன்னே உன் மகன் அழுகாம விளாண்டான்னு காமிக்கவே இல்லையே. ஆ அழுக வச்சுருவா.
வந்து கேட்டானா இதை காமிச்சிடலாம், இங்கே பாரு எவ்வளோ ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு.
தொடச்சு விடு, ஓடு.
டாக்டர் இப்படி இல்லாமல் ஊதி விடுவாங்க. ஏன் அது? ஃபு ஃபு ஃபு. ஓகே, டாக்டர் ஊசி போட்டாச்சா? காய்ச்சல் சரியாச்சா?
ம்
ஊசி வலிக்கல?
ஏன்டா கேட்கறது?
ஓகே.
வலிச்சிச்சுதான்.
சுச்சோ வலிச்சிச்சம்பா ஊசி.
இதில் கொண்டு போய் ஆட்டு ஆட்டு விடு. ஓ
ஓகே ஓகே,
ம்
ஊசியே போடலை, போடல, போடு போடு.
போடணுன்னு பெரிய ஊசியாக கொண்டு வரியா? வலிக்க போகுதோ.
ஓகே ஓகே, ஆ மாத்திரை மாத்திரை கொடுக்கல.
மாத்திரை மையம் வேப்பம் கொட்டை எடுத்து கொடுக்க போறான். எவ்வளோ தூசிலாம் இருக்கு.
அம்மா ரெடியா? ரெடி. அப்போ நோண்டுறேன். ம் இந்த இடம் இதாக இல்லை, மண் சொல்லியில்லை. சோ சாரிப்பா, மண் சொல்லியில்லை. இந்த இடம் தான் நல்லா சொல்லியுது மண். இந்த இடம் மண் சொல்லியில்லை, இந்த இடம் இதாக தான் இருக்குது. வாங்கிட்டு போயிடுவோம். இந்த இடம் இந்த இடம் இது எதுவுமே நல்லா இல்லை. ம் அப்படியா? இந்த இடத்துல செடி வச்சுருவோமா? ஓகே, ஆ ஓகே, செடி செடி வச்சுக்க, செடி வச்சிரு. ஓகேவா? செடி வச்சிட்டியா? ஓகேவா? வச்சு பிடிச்சிக்க. ஒரு நல்லா அள்ளு. ஆ ஓகே, செடி வச்சாச்சு. ஆதி கைத்தட்டு. சூப்பர். அடுத்த வருஷம்லாம் நல்லா உட்காந்துக்கலாம். என்னப்பா? இந்தா ஒரு கன்று வச்சுருக்கோம், இந்த இருக்க அந்த ஒரு கன்று வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் இந்தா ஒரு கன்று வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் இந்தா ஒரு கன்று வச்சுருக்கோம். ஓகே, மொத்தம் எத்தனை கன்று வச்சுருக்கோம்? என்ன அத்தனை கன்று வச்சுருக்கோம் மாட்டி. வேற லெவல்ப்பா. ம் செடியை தள்ளி விட்டாங்களப்பா. இந்தா வண்டி தரம் தெரியுதா? அந்த பைக்கில் போகிறவர் தான்ப்பா செடியை தள்ளி விட்டாங்க. வாங்கணுக்குள்ள வச்சுருவோமா செடியை? வச்சுருவோமா? நோண்டி வச்சுருவோமா? நோண்டுங்க. அப்பா அப்பாடி, செடியை ஊனிருங்கட்டி ஊனிருங்கட்டி சக்கரை. ம் ஊனிட்டு மண்ணை போட்டு மூடுங்க. இலையை மாற்று எப்பா செடியில்? ஆ நான் மாட்டவா? ஓகேப்பா. செடியை இப்படி தள்ளிட்டு ஓகே. அச்சோ, மரம் சாஞ்சு போச்சே. இப்படி வச்சுருவோம். ஓகேப்பா, செடி ஊனியாச்சுப்பா. ஓகே. ம் இதை இது மாட்டி வச்சுருவோமா? ஆ ஓகேப்பா, வச்சாச்சுப்பா. அச்சச்சோ, இலை கொட்டி போச்சே. ம் காற்றுல பறந்து போச்சுடி. அச்சச்சோ, இலை பறந்து போச்சே. ஓகே, செடி வச்சாச்சு. ஸ்மைல் சிரி. உடனே தான்டா லூஸ் பையல. சிரிடா, கைதுட்றா.
அம்மா
என்ன பண்ணுற?
என்ன பண்ணுற?
ஓணாங்குட்டி ஓணாங்குட்டி ஜூம் பண்ணுவோமா? அங்கரே இருக்க பாரு. வா வந்து ஆதியை கடி. ஆதியை கடிக்க போதே, கடிக்க போதே. கடி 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 கடி. எங்க இருக்கு? அச்சோ, ஆதியை கடி. ஆதி கடிக்க போதே. போச்சுடா போச்சுடா போச்சுடா. கடிக்க போதே கடிக்க போதே. மரத்தில் இருக்காரு. அச்சோ, எத்த பெருசு. அணில் அணில் குட்டி இருந்துச்சு காணு. ஏப்பா அணில் குட்டி இருந்துச்சு காணு. விரட்டு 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 விரட்டு. என்னப்பா மண்ணு நோண்டி வாரியா இருக்குது?
என்ன பண்ணுது ஆட்டுக்குட்டி? இங்கே இருப்பா, விரட்டுப்பா விரட்டுப்பா விரட்டுப்பா. இல்லை ஆட்டுக்குட்டி விரட்டிருப்பா விரட்டிருப்பா. பக்கத்தில் ஓடி விரட்டு. கல் எடுத்து அடிச்சு விடாத, நீ பாட்டுக்கு தெண்டை கட்ட முடியாத. அப்புறம் விரட்டுப்பா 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 விரட்டுப்பா. சு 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 என்ன பண்ணுறேன் பாரு. ஆ அச்சோ, அங்கிட்டு ஓடுது, இங்கிட்டு ஓடியாந்துரு, இங்கிட்டு ஓடியாந்துரு. அச்சோ, அங்கிட்டு ஓடுதுப்பா, அங்கிட்டு ஓடியாந்துருப்பா. ஆதி ஒளிஞ்சிக்கிட்டியா? ஆதி ஒளிஞ்சிக்கிட்டியா? ஒளிஞ்சிக்கிட்டா அப்பா அப்பா கண்டுபிடிக்கவா? ரெடியா? வரவா? நான் வர்றேன், கண்டுபிடிக்க போகிறேன், கண்டுபிடிக்க போகிறேன். Very good. கண்டுபிடிச்சிட்டேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ அவுட்டு. அச்சோ பேயா நீ? அச்சோ அச்சோ, துரத்துறானே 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 துரத்துறானே. அச்சோ அச்சோ. ஒரு வழியா மணி பன்னெண்டு மணி ஆச்சு. ஆதி அம்மா வரப்போறாங்க. அடுத்த வருஷம் அங்கே போயிடுச்சு.
இருக்க எனக்கு மூச்சு
நாங்கள் வந்துட்டு
இருக்கு.
இந்த அம்மா போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம்ப்பா.
ஆமா, அண்ணா.
ஆ அம்மா போயிட்டு கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அடுத்த வருஷம் வந்துட்டு நம்ம அந்த மரமெல்லாம் வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம், நம்ம வச்ச செடியெல்லாம். ஆனால் என்ன செடிக்கு வேர் இல்லை, ஆனால் வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம். அவ்வளோதான், பாய் சொல்லிடு. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. Good night, sweet dreams.